சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாப்பான். அன்புக்குரியவர்களே, உங்களுடைய குடும்பங்களில், உங்களுடைய உறவுகளில் யாராவது இதை விற்பனை செய்பவர்கள் இருந்தால் அல்லாஹுக்காக மறைக்காதீர்கள், அல்லாஹுக்காக பாதுகாக்காதீர்கள் அவர்களை, அல்லாஹுக்காக அவர்களை பாதுகாக்காதீர்கள். காட்டிக் கொடுங்கள், காட்டிக் கொடுங்கள். இந்த நாட்டினுடைய சட்டத்திற்கு ஏற்ப, இந்த நாட்டினுடைய விதிமுறைகளுக்கு ஏற்ப அவர்களுக்குரிய தண்டனைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு பள்ளி நிர்வாகங்களும் சமூக அமைப்புகளும் பாடசாலை சமுதாயமும் இங்கிருக்கிற கல்வியலாளர்களும் தனவந்தர்களும் முன்வாருங்கள். இந்த சமூக துரோகத்தை இல்லாதொழிப்போம், இந்த அநியாயத்தை இந்த பூமியிலிருந்து துடைத்தெறிவோம். இல்லை என்றால் நாளை என்னுடைய வீட்டுக்குள்ளும் என்னுடைய மகன் குப்புறப்படுத்திக் கொண்டிருக்கிற பொழுது, பேச முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற பொழுது, போதையால் தடுமாறிக் கொண்டிருக்கிற பொழுது தலை மீது கை வைத்துக் கொண்டு நான் கண்ணீர் விடுவதால் எந்த அர்த்தமும் கிடையாது. என் பக்கத்து வீட்டில், என் பக்கத்து தெருவில் விற்பனை செய்கிறார்கள் என்று தெளிவாக தெரிந்தால் அல்லாஹுக்காக ஒன்று சேருங்கள் இந்த ஊர் மக்கள், அல்லாஹுக்காக ஒன்று சேருங்கள் இந்த ஊர் மக்கள். அவர்கள் இந்த ஊருக்கு தேவையில்லை, இந்த சமுதாயத்தின் புற்றுநோய்கள் அவர்கள். அவர்களை நீங்கள் அழித்தொழிக்கவில்லை என்றால், அவர்களுக்குரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்றால், இந்த நாட்டிலே நானும் நீங்களும் இன்னும் ஒரு 10 வருடம் தாண்டுகிற பொழுது இந்த போதையின் அவஸ்தையினால் தள்ளாடுகிற ஒவ்வொரு பிள்ளைக்கு சிகிச்சை செய்ய வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுவோம். இன்று சமுதாயத்தின் நிறைய பேர் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இன்றைய தினம், நேற்றைய தினம் என்று நினைக்கிறேன், பொலனறுவை பிரதேசத்தில் ஒரு வாலிபர் தூக்கு போட்டிருக்கிறார். ஏற்கனவே போதைப் பொருள் பாவித்தவர், 2-3 ஆண்டு 2-3 தடவைகள் சிறைக்கு சென்று வந்தவர், இப்பொழுது உளநல சிகிச்சை பெற்று வருகிறார். இருந்தாலும் அவர் தன்னுடைய வீட்டிலே தூங்குகிற அறையில் தூக்கு போட்டு அவர் மரணித்து போயிருக்கிறார். இப்படி செய்திகளை பார்க்கிற பொழுது இப்படியான இழப்புகள் இனி ஒவ்வொரு வீடுகளிலும் வந்து விடுமோ என்று பயப்படுகிற அளவுக்கு இந்த நிலை மாறி போயிருக்கிறது. என் அன்பார்ந்த வாலிபர்களே, என் அன்பார்ந்த வாலிபர்களே, இளமை துடிப்பு அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிற நிஅமத், அல்லாஹ் உங்களின் மீது கொண்டிருக்கிற அன்பினால் உங்களுக்கு கிடைத்திருக்கிற அருள், இந்த அருளை இந்த உலகத்தின் அற்ப சந்தோஷத்திற்காக தியாகம் செய்து விடாதீர்கள். போதையினால் கிடைக்கிற சின்ன சுகம், ஒரு சின்ன தூக்கம், ஒரு சின்ன ஒரு இன்பம் இந்த உலகத்தில் உங்களுக்கு எல்லாவற்றையும் தந்துவிடும் என்று நினைத்து விடாதீர்கள். நான் ஆரம்பத்தில் சொன்ன தியரியை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். இந்த உலகத்தில் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் மாறு செய்வதன் ஊடாக ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி உள்ளத்தில் ஏற்படும் என்றிருந்தால் குர்ஆனும் ஹதீஸும் பொய்யாக இருக்க வேண்டும். குர்ஆனும் ஹதீஸும் பொய்யாக இருக்க வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த போதைப் பொருள் பாவனை, இந்த விற்பனை, இந்த விஷயங்களில் இருந்து முழுமையாக என் ஈமானிய சமுதாயம் விடுபட வேண்டும். இந்த பெரும் பாவம் இந்த சமுதாயத்திலிருந்து முற்றாக துடைத்தெறியப்பட வேண்டும். அதற்கு இங்கு வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதரனும் இது தன்னுடைய சொந்த பிரச்சனையாக நினைத்து முடிவெடுக்க வேண்டும். யாரோ பாவிக்கிறார், யாரோ விற்பனை செய்கிறார், யாரோ பிடித்துக் கொடுக்கிறார், எனக்கென்ன வேலை என்று இருந்து விடாமல் நாளை என் வீட்டுக்குள் வந்து என் மகனை ஒரு போலீஸ் பிடித்து போவதற்கு முன்னால், ஏதாவது ஒன்றில் கைது நடப்பதற்கு முன்னால், ஏதாவது ஒரு அனர்த்தம் நடப்பதற்கு முன்னால் நான் விழித்துக் கொள்ள வேண்டிய தேவையில் இருக்கிறேன் என்பதையும் ஞாபகம்.